சாமர்த்தியமாகவும் புத்தி கூர்மையுடனும் தெளிவான முடிவெடுக்கும் மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் புதனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த ஆண்டு நன்மையும் தீமையும் கலந்தவாறு நடக்கவே வாய்ப்புண்டு. குறிப்பாக நன்மைகளில் திடீர் பொருள் வரவுக்கு இடமுண்டு. தீமைகளில் நண்பர் ஒருவர் விரோதி ஆகலாம். பொதுவாக சுபிட்சம் உண்டு. தொழில் சிறப்படையும். நிலப்புலன்கள் விஷயத்தில் ஆதாயம் காணலாம். தெய்வ பலம் நல்விதமாக அமைந்துள்ள இந்த நேரத்தில் தெய்வப்பணி, தர்மப்பணி போன்ற சத்காரியங்களில் ஈடுபட்டு மனம் மகிழ வாய்ப்புண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். உறவினர்கள் வருகையும் இருக்கும். சுப காரியங்கள் நன்றாக நடக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகலாம். மேலதிகாரிகளின் உள்ளம் குளிர நடந்து கொண்டால் தீமை குறையும். உழைப்பாளிகளுக்கு உரிய கௌரவம் கிட்டும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வரும். விவசாயிகளுக்கு உற்சாக நிலை உண்டு. உபத்திரவம் ஏதும் உண்டாகாது. தொழிலில் மேன்மை உண்டாகும். தொழிலாளர்களுக்கும் ஆதாயமான சூழ்நிலை உருவாகும். விவசாயிகளுக்கு மகசூல் மகிழ்ச்சி தரும். அரசியல்வாதிகள் அவசரப்படாமல் நடந்து கொள்வது நல்லது. வேண்டிய நண்பர் ஒருவர் மனஸ்தாபத்துக்கு உள்ளாக நேரலாம். பெருந்தன்மையோடு நடந்து கொண்டு அந்த பிரச்சனையை சமாளிக்க வேண்டியது அவசியம். கலைத்துறையில் சீரான போக்குத்தடை உண்டாகாது. எந்த புது முயற்சியும் வெற்றியை நோக்கியே செல்லும். அன்றாட பணிகளை மட்டும் ஸ்ரத்தையோடு செய்து வாருங்கள். அன்றாட வாழ்க்கையின் தேவைகள் பூர்த்தியாக தடை இருக்காது. பெண்கள் எதிலும் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது அவசியம். வரவு அறிந்து செலவு செய்தால் பண கஷ்டம் உண்டாக வாய்ப்பில்லை. அன்றாட பணிகளில் குந்தகம் விளையாது ஓர் அமைப்பு காக்கும். மாணவர்களில் பொறியியல், விஞ்ஞானம், கணிதம் போன்ற துறைகளில் உள்ளோருக்கு புதிய சாதனைக்கான முயற்சிகள் கைகூடி வரும். கல்வி பயனை மிகுந்த பேராசைப்பட்டேனும் பெற்று விடுவீர்கள். பயணத்தை தவிர்ப்பது நல்லது. காதல் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆண்டு வியாபாரிகளுக்கு அளவான லாபம் உண்டு. தொழிலில் மந்த நிலை இருந்தாலும் அதை சமாளித்து விடுவீர்கள். விவசாயிகளுக்கு போதிய வருமானம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் சரியாகும். பொருளாதாரத்தில் தொல்லை ஏற்படாது. பண கஷ்டம் வராமல் இருக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அன்றாட பணிகள் சரிவர நடக்கும். தெய்வ வழிபாடு மனதுக்கு தெம்பு தரும். அரசு உத்தியோகஸ்தர்கள் விரும்பத்தக்க உத்தரவுகளை பெறலாம். அரசாங்க காரியங்களில் தாமதம் தவிர்க்க முடியாமல் போகலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு உடல் நலம் சிறிது பாதிக்கப்படலாம். தேவையில்லாத உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தங்கள் நற்பெயரை காத்துக்கொள்வதில் மிக்க கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் சுபிஷம் இருக்கும். நற்பலன்கள் அதிகளவில் நடக்கும் என்றாலும் சிறிதளவு மன சங்கடங்கள் உண்டாக வாய்ப்புண்டு. பொருளாதார குறை உண்டாகாது. அந்தஸ்து பாதிக்கப்படாது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலாம். வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு.
புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வாழ்வில் சில நற்பலன்கள் ஏற்பட்டே தீரும். அந்த நன்மைகளை நேர்வழியில் சென்றே உங்களால் பெற முடியாததால் குறுக்கு வழியில் முயற்சிக்கும் எண்ணத்தை கைவிடுங்கள். பொருளாதார நிலை பாதிக்கப்படாது. வியாபாரிகளுக்கு ஒரு சர்க்கல் ஏற்பட்டாலும் நிமிர்ந்து விடுவார்கள். விவசாயிகளுக்கு உன்னதமான நேரம் இல்லை என்றாலும் உபத்திரம் பெரிதாக உருவாகாது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு உற்சாகம் உண்டாகும். பரிகாரம்: முடிந்தவரை புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வரவும். சிறப்பு பரிகாரம்: புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு தேங்காய் நீரஞ்சல தீபம் ஏற்றவும். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. செல்ல வேண்டிய ஸ்தலம் ஸ்ரீரங்கம் மற்றும் திவ்ய தேசங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம.